வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாகனத்தில் ஃபாஸ்டேக் இருந்தால் அதன் கேஒய்சி விதிமுறைகளை வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அப்டேட் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையின் தொடர் விடுமுறையின் காரணமாக திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இன்று பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வரும் நிலையில் நாளை அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. பொங்கல் திருநாளையொட்டி தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சபரிமலையில் மகரவிளக்கு பூஜையொட்டி சென்னை கொல்லம் இடையே இன்று சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இன்று சென்னை நந்தம்பாக்கத்தில் இரண்டாவது சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெறவுள்ளது. மேலும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரூப் டூ நேர்முகத் தேர்விற்கு அழைக்கப்பட்டுள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களும் தங்களின் சான்றிதழ்களை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வு ஆணையத்தின் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் திறப்பு விழாவையொட்டி அதற்கான அழைப்பிதழை கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள் பெற்றுக்கொண்டார். காணும் பொங்கலை ஒட்டி சென்னையில் பாதுகாப்பு பணியில் பதினையாயிரத்தி ஐநூறு காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நேற்று நிறைவடைந்த நிலையில் மதுரை அவனியாபுரத்தைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் பதினேழு காளைகளை அடக்கி முதல் பரிசான காரை வென்றார். அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உடற்பயிற்சி அலுவலர் பதவிக்கான தேர்வு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் நடைபெற்ற பத்தாவது உலக வர்த்தக மாநாட்டில் இருபத்தி ஆறு லட்சம் கோடி மதிப்பில் நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள வண்ணத்துப்பூச்சி பூங்கா இன்று திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விராலிமலையில் உள்ள சுப்பிரமணியர் மலைக்கோவிலில் தைப்பூச விழா கொடியேற்றத்துடன் இன்று நடைபெற உள்ளது. திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி இன்று கோவையில் இறைச்சி விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பூந்தமல்லி அருகே உள்ள கிராமத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித வனவிலங்கு மோதலில் ஏற்படும் உயிரிழப்பு மற்றும் நிரந்தர இயலாமைக்கான நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் மேல் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் சுப்பிரபாத சேவை மீண்டும் தொடங்கும் என்று தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை விடுமுறையின் காரணமாக இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய மூன்று நாட்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.